அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மார்க்க அறிவு, மார்க்க ஞானம், மார்க்க அறிவு மார்க்க ஞானம் என்பது குர்ஆன் ஹதீஸினுடைய அறிவை தான் சொல்றோம், அப்படித்தானே? அப்ப எனவே குர்ஆன் ஹதீஸ் நமது வாழ்க்கைக்கு என்ன வழிகாட்டலை சொல்லி இருக்கிறது என்பதை நாம் தெரிவது உண்மையிலே சகோதரர்களே வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய கம்ஃபர்டபுள். அது சட்டம் தெரிஞ்சிருந்தோன்னு வைங்க, வாழ்றது லேசா போயிடும். அதனால குர்ஆன் என்ன சொல்கிறது வாழ்க்கைக்குரிய சட்டமாக, ஹதீஸ் என்ன சொல்கிறது வாழ்க்கைக்குரிய சட்டமாக, இது என்ன என்றதை தெரிஞ்சு கொள்றதுல சகோதரர்களை நாங்க கவனம் செலுத்துவோம். நிறைய பேருக்கு வந்து ஹலால் ஹராமுடைய சட்டங்கள் கூட என்ன தெரியாது. சில தொழிலில் ஈடுபட்டு பல ஆண்டுகள் சென்று விட்டது, பல ஆண்டுகள் போய் முடிஞ்சு இப்பதான் சீர தொழிலை பத்தி சட்டம் கேட்கிறார் இல்லையா? அப்ப இதுக்கு முதல் சம்பாதிச்சதெல்லாம் பிரச்சனையாகுமா இல்லையா? அப்ப எனவே நாம் மார்க்க விளக்க உள்ளவர்களாக, சட்டங்களை தெரிந்தவர்களாக வாழ்வது என்பது சகோதரர்களே மிக அத்தியாவசியமான ஒரு அம்சம். எந்த அளவுக்கு நாங்க தொழுகிற தொழுக கூட, ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுகிறோம், இந்த தொழுகை கூட பல்வேறு சட்டங்களை உள்ளடக்கி இருக்கு. அந்த சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி அந்த தொழுகையை தொழுதால்தான் அந்த தொழுகை என்ன செய்யப்படும், அந்த தொழுகை அங்கீகரிக்கப்படும். இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் தான். ஒரு சஹாபி வந்து நபி அவங்க பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க, தொழுதுட்டு வாராரு. தொழுதுட்டு வந்தவருக்கு நபி என்ன பதில் சொன்னாங்க? சொன்னாங்க, இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, திரும்ப போய் தொழுவுண்டாங்க, நீ தொழலண்டாங்க. அவர் தொழுதுட்டு தான் வந்தாரு. தொழுதுட்டு வந்த மனுஷனை பார்த்து நபி சொல்றாங்க, திரும்ப போய் தொழப்பா, நீ தொழலன்றாங்க. போனாரு, திரும்ப தொழுதாரு, திரும்பி வந்து சலாம் சொன்னாரு, அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ்னு சொன்னாங்க. இர்ஜி, திரும்ப போ, ஃபஸல்லி தொழு, ஃபஇன்னக லம் துஸல்லி, நீ தொழலண்டா. யாரை பார்த்து சொல்றாரு? சும்மா வந்து சொன்ன சலாம் சொன்ன மனுஷன் சொல்லல. சும்மா ஒருத்தர் வந்தாரு, சலாம் சொன்னாரு, போய் தொழுன்னு சொல்லல. தொழுது விட்டு வார மனுஷனை பார்த்து சொல்றாங்க, நீ தொழலன்றாங்க. மூணாவது முறையும் போய் தொழுது விட்டு வந்தார். வரவங்க என்ன சொன்னாங்க? திரும்ப போய் தொழுவுண்டாங்க. நாங்க என்ன செய்வோம்? வேலை இல்லையான்னு போது விட்டு போட்டு போடுறோம், புரியலையா? அந்த சாமி என்ன செஞ்சாரு? உடனே சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், எனக்கு தெரிஞ்ச முறை இவ்வளவுதான், இதை விட நல்ல தொழுகிறதுக்கு எனக்கு தெரியாது, அல்லிமினி, எனக்கு படிச்சுதாங்க, எனக்கு என்ன செய்யுங்க, படிச்சுதாங்க. சகோதரர்களே, அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது உலமாக்கள் ஏன் நபி அவர்கள் அவருக்கு நீ தொழல்ல திரும்ப போய் தொழுன்னு சொன்னாங்கண்டா, அவர் தொழுகையில வந்து என்ன செய்யல, இப்ப ருக்குல சுஜூதுல இதுல எல்லாம் தாமதிச்சு இருக்கணும், அப்படித்தானே? ருக்கு செஞ்சா சுப்ஹான ரப்பியல் அஸீம் என்று சொல்ற அளவுக்கு என்ன செய்யணும், அதுல ஸ்டப்பா இருக்கணும். இது அப்படி இல்லை, அப்படி போய் திரும்பி எழுப்பியாச்சு சரிங்களா? சொல்லுவாங்களே கோழி கொத்துற மாயின்னு சொல்லி, அப்படி போறது எழும்புறது, திரும்ப சுஜூது போறது எழும்புறது. சுப்ஹான ரப்பியல் அஸீம் அதையும் சுப்ஹான ரப்பியல் ஆலா சொன்னாரா சந்தேகமாயி, ஏன் அந்த அளவுக்கு ஸ்பீட் சரிங்களா? அப்படி தொழுகிறார்கள் இந்த காலத்துல பாத்தீங்களா?
பாத்தீங்களா? நான் பாத்தீங்களா? ஒரு ஆள் அவரு சுபஹானல்லாஹ் எப்படித்தான் தொழுகிறான்னு தெரியாது, இப்படித்தான். அப்ப அவருக்கு அட்வைஸ் பண்ணப்பட்டது, ரைட்டா? இப்படி தொழுந்தா தொழுகை என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதுக்கு பிறகு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, அவருக்கு தொழுந்தா அப்படித்தான் தொழ வருவதான், அவருக்கு தொழுந்தா அப்படித்தான் தொழ வருவதான். அப்ப என்ன செய்யறது, நீங்க ஜமாத்தோட தொழு, ஜமாத் மிஸ் ஆகாம தொலைப்பாரு. அப்ப இமாம் எழுப்புனா தானே எழுப்பணும், ரைட்டா? இமாம் எழுப்புனா தான் எழுப்பணும், இமாமுக்கு முதல்ல எழுப்பிடாதே. அப்ப அதனால நீங்க ட்ரை பண்ணி அஞ்சு நேர வக்தையும் ஜமாத்தோட தொழுங்க, அப்ப இந்த பிரச்சனை வராது. அல்ஹம்துலில்லாஹ் உண்மையிலே சகோதரர்களே, அதுக்கு பிறகு அவர் அப்படித்தான் ஜமாத்துல மிச்சம் கவனம் உள்ளவர் ஆயிட்டார். ஏன்? அவருக்கு தனியை தொழுந்தா இந்த பிரச்சனை வருது இல்லைங்களா? அப்ப தொழுகையில ஒவ்வொரு பொசிஷன்லையும் தாமதிச்சு அமைதியா இருந்து தொழணும். அந்த சஹாபி அப்படி தொழுது இல்லை, நபி அவங்க அதைத்தான் என்ன செஞ்சாங்க, கவனத்தில் எடுத்து நீ தொழலன்னு சொன்னாங்க. அப்ப பாருங்க, அது வரைக்கும் அவருக்கு தொழுகையில அவ்வாறு தாமதிச்சு இருக்க வேண்டும் என்பது தெரியாது. சரிங்களா? அப்ப எனவே இப்படி நாம் எத்தனையோ சட்டங்கள் தொழுகையில் ஆற்ற வேண்டிய எத்தனையோ சட்டங்கள் தெரியாமல் தொழுது கொண்டே இருப்போம். சகோதரர்களே, உண்மையிலேயே ஒரு மனிதன் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாதவனா இருந்தா அல்ல அவனை மன்னிக்க, அவனுக்கு படிக்க வாய்ப்பு இல்லை, அவர் வாழ்ற ஊர்ல உலமாக்களும் இல்லை, அங்க ஒரு பள்ளிக்கூடமும் இல்லை, ஆஹ் இந்த மார்க்கத்தை படிச்சு கொள்றதுக்கு அவருக்கு வாய்ப்பே இல்லை என்றால் இல்லைங்களா, எக்ஸ்கியூஸ் ஒன்று இருக்கும், அப்படித்தானே? இப்ப இங்க மாஷா அல்லாஹ் நாங்க வாழ்ற பூமியில காலுக்கும் கைக்கும் உலமாக்கள், காலுக்கும் கைக்கும் பள்ளிவாசல், காலுக்கும் கைக்கும் என்ன மார்க்க வகுப்புகள், இவ்வளவெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்ட பிறகும் என்ன இன்னும் நாங்க அதுக்கு தயார் இல்லைன்னா குறை யார் இல்ல? நோம்புல வந்து உங்களுக்கு தெரியும், நாலு மணிக்கு சரியா நாலு மணிக்கு ரேடியோல ஒரு ப்ரோக்ராம் போகும், ஃபத்வா கேள்வி பதில் ஒரு ப்ரோக்ராம். இந்த நாட்டுல இருக்கிற பெரிய ஸ்காலர்ஸ் வருவாங்க, மக்கள் கேட்கிற கேள்விக்கு லைவ் ஆன்சர் பண்ண. அப்ப அதுல ஒருத்தர் கேள்வி கேட்டாரு, அவர் ரியாத் வாசியா, மக்கா போயிட்டு உம்ரா செஞ்சுட்டு வந்திருக்காரு, உம்ரா செஞ்சுட்டு வந்திருக்காரு. வந்த பிறகு ஒருத்தரோட பேசிட்டு இருக்கிற நேரம் தவாஃப்ல கதை வரும், அஞ்சு தவாஃப் தான் செஞ்சேன்டாராம். எத்தனை தவாஃப்? அஞ்சு தவாஃப். ஒரு உம்ராக்கு எத்தனை தவாஃப் செய்யணும்? எத்தனை தவாஃப் செய்யணும்? இதை தெரியாத யாரும் இருப்பாங்களா? ஏழு தவாஃப் செய்யணும் என்றது தெரியாத ஒரு மனுஷன் இருப்பான் இந்த உலகத்துல. அப்ப அவர் கேள்வி கேட்கிறாரு, ஷேக் நான் வந்து அஞ்சு தவாஃப் தான் செஞ்சேன், எனக்கு தெரியாது, இங்க ரியாதுக்கு வந்த பிறகுதான் எனக்கு கேள்விப்பட்டு ஏழு செய்யணும்னு. அப்ப அவர் சொன்னார், அட பாவி, உம்ரா பத்தி ஒரு சின்ன புத்தகத்தை வாசிச்சிருந்தாலும் உனக்கு தெரிய வந்திருக்குமே. ஏன்னா சரி, மக்கள் சுத்துற மக்கள்கிட்டயாவது ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா, இந்த எத்தனை சுத்தணும்னு சொல்லி? அப்படியா இல்லையா? நீங்க நினைச்சு மூக்கு அஞ்சு செஞ்சு போட்டு இங்க வந்து அதுவும் ரைட்டா? இப்ப கேள்வி கேட்கிறாரு, இல்ல நீ திரும்ப போய் தான் உம்ரா செஞ்சுதான் ஆகணும். விட்ட உம்ரா என்ன செய்யணும்? திரும்ப செஞ்சுதான் ஆகணும். அது வரைக்கும் உம்ராவுடைய கடமை உன் மீது இருந்து கொண்டே இருக்கும். சோதரில் ஒரு பெண்மணி கேள்வி கேட்டா, அவ உம்ரா செஞ்சுட்டு ரூமுக்கு வந்துட்டாவா. வந்த பிறகு டவுட் வந்துருக்குது, ஆறா ஏழான்னு சொல்லி எங்க ரூமுக்கு வந்த பிறகு ரைட்டா என்ன செய்யறது? அப்ப விசாரிச்சோன்னா சொன்னாங்க, இல்ல ஏழு தான் என்ன செய்யணும் செய்யணும். திரும்ப போய் என்ன செஞ்சிக்கா, திரும்ப ஏழு செஞ்சிக்கா. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து ஏழு செஞ்சு போட்டு வந்துட்டான். சரியா? வந்த பிறகு திரும்ப சந்தேகம் என்ன, அட தவாப்பு பிறகு தானே சாயி செய்யணும், செய்யலையே சாயி. சரிங்களா? இப்ப திரும்ப போய் என்ன செஞ்சிக்கா, திரும்ப போய் சாயியை செஞ்சிக்கா. சாயியை செஞ்சு போட்டு முடிய விட்டா வந்துட்டான், ஏற்கனவே போய் வெட்டினதானேன்னு சொல்லி புறவு வந்த பிறகு அடுத்த சந்தேகம், அடே சாய்க்கு பிறகு தானே முடி வெட்டணும். ஆஹ் அப்ப நான் நிறைவேற்ற சுபஹான பாருங்க, எவ்வளவு பிரச்சனையை தூக்கி தலையில போட்டு கொண்டாரு. எதனால? சட்டத்துல விளக்கம் இல்லை. ரியாதுல இருந்து ஒரு சகோதரர் ஹஜ்ஜி போனாரு. ஹஜ்ஜி இது தவா சை செஞ்சு கொண்டு இருக்கிற நேரம் அவருடைய எஹராம் புடவை கொஞ்சம் கீழ் துண்டு கொஞ்சம் விலகிட்டு விளங்கி தொட வெளியே விளங்கிட்டு. இப்ப இவர் என்ன முடிவு எடுத்திருக்கிறாரு? சை பாத்திலார். உங்களுக்கு தெரியும், சை சும்மா காலத்துல சேர்த்தே பெரிய விஷயம். நம்ம ரெண்டு ரக்கா தொழுவோமாயா சை? இல்லையே. ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி மீட்டர்ஸ் ஒரு ரவுண்ட், இல்லாட்டி நாங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் அப்படின்னா கிட்டத்தட்ட ஹாஃப் கிலோமீட்டர், அப்படிதானே? அப்ப அப் அண்ட் டவுன் எவ்வளோ? ஒரு கிலோமீட்டர். அப்ப இடையில சை செஞ்சு கொண்டு ஈக்கிற நேரம் தொட விளங்கவும் இவரா முடிவெடுத்துட்டாரு, சை பாத்திலார். அதுக்கு பிறகு என்ன செஞ்சிக்காரு? திரும்ப போய் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிக்காரு. அதுவும் எந்த காலத்துல? ஹஜ்ஜுடைய காலத்துல. யோசிச்சு பாருங்க, ஹஜ்ஜி காலம் எவ்வளவு பிரச்சனை ஆகிக்கும், எவ்வளவு பெரிய கிரௌட் ஆகிக்கும். ஏன் இந்த விபரீதம்? ஒன்றோ சட்டத்தை ஏற்கனவே படிச்சிருக்கணும், அல்லது இவர் என்ன தொடையை திறந்தா காட்டினாரு, தானா தானே விலகிச்சு, அப்படியா இல்லையா? அது தானா விலகிச்சே இல்லாம இவர் திறந்தா காட்டினாரு. இப்ப எங்களுக்கு தெரியும் மார்க்கத்தில் உள்ள சட்டம் என்ன, ஒரு மனிதனுடைய செயலால இல்லாம தவறா நடந்தா அல்ல அதுக்கு மன்னிப்பு வச்சுக்கிறான். குர்ஆனே சொல்லுது என்ன, வலாக்கின் மா தஅம்மத்தும் லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் ஃபீமா அக்தாதும். அல்லாஹ் சொல்றான், எதுல நீங்க தவறு செஞ்சிட்டீங்களோ அதுல உங்களுக்கு குற்றம் இல்லை, எதை வேண்டுமென்று செஞ்சீங்களோ அதுலதான் குற்றம், இல்லைங்களா? அப்ப இப்ப தவறா நடந்தது டக்குன்னு என்ன முடிவு எடுக்கணும்? நான் ஓடணும் செய்யல, மிஸ்டேக்கா நடந்துட்டு எல்லாம் மன்னிப்பான். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தஅனா. துஆ கேட்கிறோமா இல்லையா? யா அல்லாஹ், நான் மறந்தாலோ, யா அல்லாஹ் நாம் தவறாக செய்து விட்டாலோ எங்களை குற்றம் பிடித்து விடாதே யா அல்லாஹ்னு துஆ கேட்டுக்கிறோம். நபி அவங்க சொன்னாங்க, இந்த துஆவுக்கு அல்லாஹ் பதில் சொல்லிக்கிறானா, எஸ் நான் அப்படி செய்வேன் என்று.
நீங்க மறந்தோ தவறுதலாகவோ செய்தால் நான் அதை வச்சு உங்களை குற்றம் பிடிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார். அப்ப எப்ப பிரச்சனை வரும்? வேண்டும் என்று செய்தால்தான். சகோதரர்கள், இப்ப இந்த விபரீதம் எல்லாம் வாழ்க்கையில ஏற்பட காரணம் என்ன தெரியுமா? ஞானம் இல்லை, அறிவு இல்லை, சரிங்களா? அப்ப அதனால நான் மார்க்கத்தை படிக்கிறது என்ன செய்யணும், கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இப்ப எங்களுக்கு தெரியுமா, துனியால எத்தனையோ விஷயத்துல பெரிய கவனமாயிக்கிறோம் நாங்க, சரிங்களா? ஆனா மார்க்க சட்ட திட்டங்களை படிக்கணும் என்றதுல வரலாற்றை படிச்சு பார்த்தீங்கன்னா சகோதரர்களே, ஒரு ஹதீஸ தெரிஞ்சு கொள்றதுக்காக, ஒரு ஹதீஸ், ஓர் ஆயிரம் ஹதீஸ் அல்ல, ஒரு ஹதீஸ தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி ஒரு மாத காலம் வரைக்கும் பிரயாணம் போய்க்கிறாங்க அந்த காலத்துல. இப்ப உங்களுக்கு தெரியுமா, புகாரி இமாம் பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன். புகாரின்ற ஒரு பெரிய கிரந்தமே இருக்குது. அவர் யாரு, எங்கே இருந்தால்? புகாரி இமாம் ரஷ்யாவை சேர்ந்தால், அங்கதான் இருக்கு புகாரா என்ற ஊரு. ஆனா புகாரி இமாமுடைய ஆசிரியர்மார் பட்டியலை எடுத்து பாருங்க, மக்கால இருக்கிற உலமாக்கள் எல்லாம் அவருடைய ஆசிரியர் பட்டியலில் இருக்கிறாங்க. அப்ப எப்படி இவங்க எல்லாம் ஆசிரியர் பட்டியல வந்தாங்க? அப்ப ரஷ்யால இருந்து என்ன செஞ்சிருக்காரு, மக்காவுக்கு வந்திருக்காரு படிக்கிறதுக்காக வேண்டி. அது எப்ப? இப்ப ஜெட் உள்ள காலத்திலயா, பிளைட் உள்ள காலத்திலயா? இல்ல, அது ஒட்டக காலம். அப்ப அந்த காலத்திலே அவ்வளவு தூரம் வந்து படிச்சிருக்கிறாங்களா, யோசிச்சு பாருங்க. எனவே சகோதரர்களே, நாம் எதை சொல்ல வருகிறோம்? மார்க்கத்தை படிக்கிறதுக்கு என்று சொல்லி என்ன செய்யுங்க, ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. இப்ப எங்கட நிலைமை எப்படி தெரியுமா? படிப்போம் நேரம் கிடைத்தால். யாராவது இப்படி சொல்லுவாங்களா, திம்போம் நேரம் கிடைத்தால் அப்படி சொல்லுவாங்களா? இல்ல, அதுக்கெல்லாம் பேரே வச்சுருக்கு, பிரேக்ஃபாஸ்ட் உண்டும் லஞ்ச் உண்டும் டின்னர் உண்டும், அதுக்கு டைம் ஷெடியூல் எல்லாம் இருக்கு, சரிங்களா? அப்ப நேற்று கூட ஒரு சகோதரர்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில வச்சு, ஆஹ் நீங்க என்ன டைம்ல குர்ஆன் ஓதுறேன்னு கேட்காம சொன்னாரு, இல்ல டைம் ஒன்று இல்ல, நேரம் கிடைச்சா ஓதுறதுதான் சொன்னேன். நான் சரி, இதுதான் நாங்க செஞ்ச பிழை, இதுதான் இல்ல, எங்களுக்கு ஒரு டைம் இருக்கணும், அதுக்கு அந்த டைமை நீங்களா டிசைட் பண்ணிக்கோங்க. நாங்க சொல்றது நீங்க ஃபஜ்ருக்கு போற ஓதுங்க, லோருக்கு போற ஓதுங்க, அசருக்கு போற இல்ல, நீங்க உங்களோட வேலையை வச்சு உங்களோட மத்த மத்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்க ஒரு டைமை டிசைட் பண்ணுங்க. ஆஹ் இஷாக்கு போறோம் அரை அவர் நான் குர்ஆனுக்கு ஒதுக்குவேன், இல்லாட்டி மாறி போறோம் அரை அவர் நான் குர்ஆனுக்கு ஒதுக்குவேன், ஃபஜ்ருக்கு போறோம் அரை அவர் குர்ஆனுக்கு நான் ஒதுக்குவேன்னு சொல்லி டிசைட் பண்ணி அதை டெய்லி அமல் செஞ்சுவாங்க. டெய்லி அதை என்ன செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அப்படி ஒரு டைமை வைங்க. இஷாக்கு போறோம் என் வேலை அரை அவர் குர்ஆன் ஓதுறது, ஓதி போட்டு தான் நான் போவேன். நான் எமர்ஜென்சிக்கு தானே, அது எக்ஸெப்ஷன், அது தெரிந்தானே. இல்லாட்டி சொல்லிடக்கூடாது, பொண்டாட்டி போல அடிக்கிற வாங்கப்பா சார், இந்த மௌலையை செஞ்சுக்கார அரை அவர் ஓதி கொடுத்தா போறதுக்கு அந்த மௌலைக்கு பைத்தியம் நீங்க விட்டு போட்டு வாங்க வேண்டுவா இல்லையா? அப்ப எனவே எக்ஸெப்ஷன் இருக்குது, எமர்ஜென்சிக்கு அது வேற. இல்லாட்டி எங்களோட லைஃப்ல நாங்க செய்யற இபாதத்துக்கு, அதுவும் எஸ்பெஷலி மார்க்கத்தை படிக்கிற விஷயத்துக்கு சகோதரர்களே, ஒரு டைம் உண்டு நாங்க ஒதுக்குவோம். அந்த டைம்ல அந்த வேலையை செய்யணும். செஞ்சுட்டு பாருங்க லைஃப்ல அல்லாஹ் எவ்வளவு பரக்கத்தை வச்சிருப்பான்னு சொல்லி. எனவே சகோதரர்களே, மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறதுக்காக வேண்டி Dawa நிலையங்கள் பல லட்சக்கணக்கான ரியால்களை செலவழித்து மார்க்க வகுப்புகளை நடாத்துகிறார்கள். அங்கு குர்ஆன் படித்துக் கொடுக்கப்படுகின்றது, அங்கு ஹதீஸ் படித்துக் கொடுக்கப்படுகின்றது, அங்கு ஃபிக்ஹ் சட்டம் படித்துக் கொடுக்கப்படுகின்றது. நாங்க போய் படிக்கிறது மட்டும்தான் எங்களோட வேலை. நாங்க போய் கேட்டா நாங்க என்ன சொல்லுவோம்? பிசின்னுவோம், ஏதாவது ஒரு வேலையை சொல்லுவோம். அந்த வேலை என்ன வேலைன்னு கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பாருங்க. ஏதாவது துணியாட வேலையா தான் இருக்கும், ஏதாவது என்ன. எனவே சகோதரர்களே, நாங்க இப்ப ரோதா Dawa நிலையத்துல இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீக்ல இருந்து என்ன செய்யறாங்க, அவங்களோட இஸ்லாமிக் ஸ்டடிஸ் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. ஒன் இயர் கோர்ஸ். சகோதரர்களே, அந்த ஒன் இயர் கோர்ஸை யாரு கம்ப்ளீட் பண்றாங்களோ அவங்களுக்கு ஹஜ்ஜி சான்ஸ் இருக்குது. இப்ப இந்த முறை இந்த சபையில இருக்கக்கூடிய ஒரு சில சகோதரர்களுக்கு ஹஜ்ஜி சென்ட்ரால கிடைச்சிருக்கு, போறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அவங்க டூ இயர்ஸ் படிச்சாங்க, டூ இயர்ஸ் படிச்சு பாஸ் அவுட் ஆனாங்க, அவங்களுக்கு ஹஜ்ஜி சான்ஸ் கிடைச்சிருக்கு. விளங்கிச்சா? ஆனா இப்ப என்ன செஞ்சுக்கிறாங்க, மக்களுக்கு வேலை பளு கூட, சிலர்கள் ஒன் இயர்லயே டிரான்ஸ்ஃபர் ஆகிறாங்கன்றதுக்காக வேண்டி சிலபஸை கொஞ்சம் குறைச்சி ஒன் இயர் கோர்ஸ்ன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. இவ்வளவு லேசாக்கி தந்த பிறகும் படிக்கலன்னு சொன்னா யாருக்கு பிரச்சனை? இப்ப நாங்க என்ன சொல்லுவோம், இங்க இருந்து ரவுதா சென்டருக்கு போறோம்னா பதினஞ்சு நிமிஷம் போவோமே, இங்க இருந்து அமெரிக்கா வரைக்கும் போறதுக்கு இவர் ரெடி, ஏதாவது ஜப்பா இருந்தா ரைட்டா? இவர் யூகே போறதுக்கு ரெடி. அட மார்க்கத்தை படிக்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் தூரம் அதை யோசிக்கிறான். இது என்ன பிரச்சனை தெரியுமா? ஷைத்தான் இருக்கானே, ஷைத்தான வேலை வந்து நன்மைகளை வந்து பாரமா காட்டும். அது அவருடைய டியூட்டி. நீங்க நன்மைகள் செய்ய தயாராகும் போது என்ன செய்வாரு, சொல்லுவாரு, என்னத்துக்கு அப்பா அங்க போ, இப்பதான் யூடியூப்ல எல்லாம் இருக்குது, ஆஹ் இப்பதான் அங்க அதெல்லாம் இருக்குது, இப்பதான் நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது. சகோதரர்களே, இந்த புத்தகத்துல படிக்கிறது யூடியூப்ல படிக்கிறது எல்லாம் இருக்குதானே, ஏன் ஏலாம இல்லை. ஆனா நீங்க ஒரு ஆசிரியர்கிட்ட போய் நேரடியா படிக்கிற மாதிரி வரவே மாட்டார். ரைட்டா? ஆன்லைன்ல படிச்ச பிள்ளைகளையும் லைவா படிச்ச பிள்ளைகளையும் பாருங்க. இந்த கொரோனா காலத்துல ஆன்லைன் கிளாஸஸ் நடந்து எல்லா பிள்ளைகளும் வீக்கா தான் ஆகிக்கிறான். அதுதான் ரிப்போர்ட். ஸ்கூல்ஸ்ல என்ன செஞ்சாங்க, ஆன்லைன் கிளாஸஸ் நடத்துனாங்க. கேளுங்க எந்த அளவு சக்சஸ்ன்னு சொல்லி. ஸ்ரீலங்கால எஜுகேஷன் மினிஸ்ட்ரியே அறிக்கை விட்டுட்டாங்க, என்னன்னு என்ன சக்சஸ் இல்லைன்னு சொல்லி. ஏன்னா நானே கேட்டேன், நான் எஜுகேஷன் மினிஸ்டர் பேசுறது ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் தான் சக்சஸ் ஆகிக்கி. அப்ப லைவா போற நேரத்துல ஒரு டீச்சருக்கு பிள்ளைய பார்க்கலும், உங்களுக்கும் சந்தேகம் வந்தா லைவா என்ன செய்யலும், உஸ்தாதிட்ட கேட்கலும், இப்படி பல்வேறு பிரயோசனங்கள் என்ன அதுல. இது போதாததுக்கு நபியவங்க சொல்றாங்க, மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன், அறிவை தேடி யாரு ஒரு வழியில போவாரோ, அப்ப சொல்றாங்க, போ சொல்றாங்க, அறிவை தேடி போபவர்கள், அறிவை தேடி வீட்டுல இருப்போம்னு சொல்லல, அறிவை தேடி செல்பவர்களுக்கு என்ன பரிசு கிடைக்கும் தெரியுமா? சொன்னாங்க, சஹலல்லாஹு லஹு இலல் ஜன்னah, சொர்க்கத்து வழி அல்லாஹ் லேசாக்கி கொடுத்துருவான். இதானே தேவை லைஃப்ல. நாங்க படுற பாடெல்லாம் படாத பாடலாம் எதுக்காக வேண்டி? சொர்க்கத்துல போய் பூந்து கொள்ளுதானே. ஏன்னா சொர்க்கத்துல பெரிய பெரிய மாளிகை இருக்கு, பெரிய பெரிய இதெல்லாம் இருந்து பேசுனா எங்களாக்கள் எங்க சொன்னாங்க, சொர்க்கத்துல அசலத்து ஒரு பேமெண்ட் கிடைச்சாலும் போதுன்றான். ஏன் பேமெண்ட்ல ஒரு குடிசை ஒன்று கிடைச்சாலும் என்ன சகோதரர்களே, அல்லாஹ் அப்படி சிம்பிளா சொர்க்கத்தை உங்களுக்கு தர மாட்டான். நபி அவங்க என்ன சொன்னாங்க, சொர்க்கத்துக்கு ஆக கடைசியாக அவர் தான் கடைசியால், அவருக்கு பிறகு சொர்க்கத்துக்கு வேற யாரும் வாரல்ல. நரகத்துல வெந்து வேதனைப்பட்டு கடைசி மனுஷன் அல்லாஹ் நரகத்திலிருந்து வெளியாக்கி சொர்க்கத்துக்கு போக சொல்லுவாராம். இவர் சொர்க்கத்து வாசல்ல வந்து நின்று பாப்பாராம். பார்த்தா சொர்க்கம் ஃபுல், இடம் இல்லை. சொல்லுவாராம், யா அல்லாஹ் என்ன மல் ஆண்டு வாராம், சொர்க்கத்துல இடம் இல்லை, ஃபுல்லா இருக்குது. அல்லாஹ் சொல்லுவானா, நீ போடா போய்த்து பாரு, நீ போ போய்த்து பாரு. சொல்லுவானா, யா அல்லாஹ் இல்லையா அல்லாஹ், எல்லா ஏரியாவும் என்ன ஃபுல்லா தான் இருக்கு. அல்லாஹ் சொல்லுவானா, நீ வாழ்ந்த துனியாவை போல பத்து மடங்கு உனக்கு வச்சுக்கிற போடுவானா. சுபஹான் அல்லாஹ். சகோதரர்களே, துனியாவை போல பத்து மடங்குண்டா இந்த துனியா சின்னதா? துனியால இருக்கிற ஒரு கண்டத்தை நாங்க எங்களோட சைஸ நீங்க யூனிவர்ஸ்ல பாத்தீங்கன்னா எங்களோட சைஸ் என்ன? சரி, நாங்க வாழ்ற பூமியில எங்களோட சைஸை பார்த்தா எங்களோட சைஸ் என்ன? சரி, நாங்க வாழ்ற கண்டத்துல எங்களைய பார்த்தா எங்களோட சைஸ் என்ன? சரி, நாங்க வாழ்ற கண்ட்ரியில எங்களோட சைஸை பார்த்தா எங்களோட சைஸ் என்ன? சரி, நான் வாழ்ற இந்த ரியாத் நகரத்தை கம்பேர் பண்ணி பார்த்தா என் சைஸ் என்ன? அதெல்லாம் விடுங்க, இந்த ஐயுல் இஸ்திஹார்ல சேர்த்து பார்த்தாலும் என்ன சைஸ் என்ன? சகோதரர்களே, அல்லா இடத்துல துனியான்றது இந்த யூனிவர்ஸ்ல நாங்க துனியாவை எப்படி பார்க்கிறோம்? மொத்த உலகத்தையும் ஒரு டாக்டர் அப்படித்தானே? இப்போ வேர்ல்ட் படத்தை எடுத்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீலங்கா பாக்குறதுக்கு முதல்ல இந்தியா எங்க இருக்குன்னு தான் பார்க்கணும். எனக்குச்சா இந்தியாவை கண்டுபிடிச்சிட்டு தான் அப்புறம் என்ன செய்யணும், அதுக்கு கீழே ஒரு டாக்டர்னு போட்டு வச்சுக்கலாம், இந்த ஸ்ரீலங்கான்னு சொல்லி இந்தியாவை காணாட்டி ஸ்ரீலங்கா கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? சுனாமி அடிச்ச நேரம் அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, சுனாமி வேகமா வந்து சுனாமியினுடைய அந்த அலைகளை பத்தி என்ன சொல்லிக்கிறாங்க, அது மணித்தியாலத்துக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஸ்பீட்ல வந்துச்சான் செல்றாங்க. அல்லாஹ் உண்மையோ பொய்யோ தெரியாது, சரியா? உண்மையா இருக்கலாம். அதனாலதான் பாருங்க, அந்த வந்து தண்ணி வந்து ஃபோர்ஸா அடிக்க அடியில சில ஏரியாஸை நாங்க பார்க்கிறோம், பில்டிங் தரமட்டமாக இருக்குது, பம்ப் ஸ்போட்டமா இருக்குது. ஆனா என்ன வந்து அடிச்சுக்குது? தண்ணி தான். தண்ணியினால் பாதிக்கப்பட்ட நாங்க பார்த்த பெரிய பெரிய கப்பல் எல்லாம் கீழே பரட்டி விட்டு எத்தனையோ எஃபெக்ட் என்ன. இப்ப அந்த சுனாமி ஸ்ரீலங்காவுக்கு வந்து இந்தியால பட்டு தான் வந்திருக்குதான். இந்தியால பட்டு ஸ்ரீலங்காவுக்கு வந்ததால பவர் குறைஞ்சிச்சு. சரிங்களா? டிரெக்டா வந்து ஸ்ரீலங்காவுக்கு பட்டு இருந்தா ஸ்ரீலங்கா நாடு கடலுக்குள்ளேயே தெரியாதுன்றான்.
ஏன் அந்த அளவுக்கு வேகம்? அப்ப பாருங்க, சின்ன ஒரு உலகம், இதுல பத்து மடங்குன்றது எங்களுக்கு தான் பெருசு இல்லைங்களா? ஆனா அல்லாஹ்க்கு என்ன இல்ல பெருசு. இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், எதுக்கு பத்து மடங்கு சொல்றோம்? பத்து மடங்கு துனியா மாதிரி எனக்கு எதுக்கு? அப்படியே இல்லையா? எனக்கு ஒரு மாளிகை சின்ன மாளிகை கொண்டு இருந்தா போதுமா இல்லையா? இப்ப நாங்க குடிசையை யோசிச்சு ஆக்கள் தானே. ஆஹ் சகோதரர்களே, சொர்க்கம் என்பது என்ன? முதல்ல அதை நாங்க வேணுமா? சொர்க்கம் என்பது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நுசுலன் மின் கஃபூரிர் ரஹீம், மன்னிப்பாளன் இரக்கமுள்ள அல்லாஹ்வினுடைய விருந்து சொர்க்கம் என்றான். சொர்க்கம் என்ன? அல்லாட விருந்தான். இப்போ ஒரு பணக்காரர் விருந்தளிக்கும் போது யோசிச்சு பாருங்க, ஒரு பணக்காரர் விருந்தளிக்கும் போது விருந்துக்கு வந்தது ரெண்டு பேர்னு வைங்க. விருந்துக்கு வந்தது எத்தனை பேர்? ரெண்டு பேர். ரெண்டு பேர் தான் வாராங்கன்னு சொல்லி ஒரு கோழியையும் ஒரு கொஞ்சம் செலடையும் ஒரு பத்து ஸ்லேஸ் பானையுமா வைக்க போறாங்க, ஒரு பிளேட் சோறையுமா வைக்க போறாங்க. இல்ல, பணக்காரர் தன்னுடைய விருந்துல தன்னுடைய பவரை காட்டுவானா இல்லையா? தனது செல்வ வளத்தை என்ன செய்வான்? தன் விருந்துல காட்டுவான். வந்தது ரெண்டு பேரா இருந்தாலும் வந்தது ரெண்டு பேரா இருந்தாலும் என்ன செய்வான்? ஏன் அவனுக்கு மரியாதை இல்லை, ரெண்டு பேர் ரெண்டுத்துக்காக வேண்டி ஒரு ஒரு கோழியையும் ஒரு சான் சாப்பாடை வைக்கிறது அவனுடைய அந்தஸ்துக்கு அது மரியாதை இல்லை. அப்ப மனுஷனே இப்படி காட்டுறான்னா சும்மா யோசிச்சு பாருங்க, ரப்புல் ஆலமீன் எப்படி காட்டுவான் ஆயிக்கும். அதனால அல்லாஹ் சொர்க்கத்துல தனது வல்லமையை காட்டுகின்றான். விருந்தினுடைய பவர் எந்த அளவுக்கு இருக்கும் என்றது அல்லாஹ் என்ன செய்வான்? காட்டுவான். உனக்கு தேவையில்லாம இருக்கலாம், ஆனா கொடுத்தது நான், நான் ஏண்ட அந்தஸ்துக்கு ஏற்பதான் நான் கொடுப்பேன். நான் கொடுக்கறது எப்படி? ஏண்ட அந்தஸ்துக்கு ஏற்ப. ஓண்ட அந்தஸ்தை பார்த்து நான் சொர்க்கம் தயாரிக்கல, நான் சொர்க்கம் தயாரித்திருக்கிறேன் என்னுடைய சக்தி வல்லமைக்கு ஏற்ப. எனவே சகோதரர்களை, மிக பிரமாண்டமான ஏற்பாடுகளை அல்லாஹ் சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். அந்த சொர்க்கத்துக்கு போற லேசான ஒரு வழின்னு அல்லாஹ்வோட ரசூல் சொல்றாங்க, நீங்க மார்க்க அறிவை கற்க போவது, மார்க்க அறிவை நீங்க படிக்க போறது இது சொர்க்கத்துக்கு போறதுக்குரிய லேசான வழின்னு சொல்லி சொன்னது யாரு? அல்லாஹ்வோட ரசூல். அப்ப எவ்வளவு ஒரு கவனத்துல கொள்ள வேண்டிய விஷயம். எனவே சகோதரர்களே, கவனத்துல எடுங்க. மார்க்க வகுப்புகள் நடக்குது. இப்ப உங்களுக்கு இங்க வர்றது கஷ்டமா இருந்தா எங்கேயாவது மார்க்கத்தை படிக்கணும், அதுல நாங்க கவனமா இருக்கணும். இப்ப எங்கட நாளாந்த ரூட்டின் லைஃப்ல மார்க்கத்தை படிக்கிறதுக்கு என்று நாங்க ஒதுக்குற நேரம் எவ்வளவு? எங்களோட ஜப்புக்கு நேரம் கொடுத்திக்கிறோம், எங்களோட தூக்கத்துக்கு நேரம் கொடுத்திக்கிறோம், எங்களோட சாப்பாடுக்கு நேரம் கொடுத்திக்கிறோம், எங்களோட ஃபேமிலிக்கு நேரம் கொடுத்திருக்கிறோம், எல்லாத்தையும் நேரம் கொடுத்திக்கிறோம். சரி, மார்க்கத்தை படிக்கிறதுக்கு நான் கொடுத்த நேரம் என்ன? மார்க்கத்தை படிக்க சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா இல்லையா? அல்லாஹ்வோட ரசூல் சொன்னாங்களா இல்லையா? படிங்க படிங்க மார்க்க சொன்ன சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்கு நான் கொடுத்த நேர அளவு என்ன யோசிக்கணும் சகோதரர். இருந்தா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க, இல்லையா கியாமத்து நாள்ல அடியாருக்கு நன்மைய கூலி கொடுக்கிற நேரம் அல்லாஹ் பட்டோலையை போட்டுட்டு சொல்லுவானா, பட்டோலையை காட்டிட்டு இந்த அன்னைக்கு உங்களோட பட்டோலை உங்களோட எல்லாத்துக்குடைய வணக்கங்கள் எழுதப்பட்ட ஏடு இது. காட்டிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, யார் இதில் நன்மையை பெற்றுக் கொண்டாரோ, சொல்லுவானா, இபாதி என் அடியார்களே, இன்னமா ஹிய அஅமாலுக்கும், உங்களோட அமல்கள் தான், உஹ்ஸீஹா லக்கும், உங்களுக்காக நான் அதை பதிவு செய்கிறேன், எல்லாம் பதிவு செஞ்சிருக்கிறேன். சொல்லுவானா, ஃபமன் வஜத கைரன், யார் அதில் நன்மையை பார்த்தாரோ ஃபல்யஹ்மதில்லா, அல்ஹம்துலில்லாஹ்னு அவர் சொல்லட்டும். ஏன் அல்லாஹ் தான் அவருக்கு அருள் செஞ்சான். சொல்லுகிறார், வமன் வஜத கைர தாலிக், நன்மை இல்லையா, வேற விஷயங்களா இருக்குது, அப்ப ஃபலா யலூமன்ன இல்லா நஃப்ஸா, தன்னை பழிக்கட்டுமே அன்றி வேற யாரை நீங்க பழிக்க வேண்டாம். இப்ப ஷைத்தானை நாங்க சந்திக்கிற சம்பவம் ஒன்று குர்ஆன்ல சொல்லப்படுது தெரியுமா? ஷைத்தான் உலகத்தை சந்திக்கிறோமா? யாராவது இருக்கிறீங்களா சந்திச்சவங்க? சந்திச்சா என்ன, என்னத்தால் அடிச்சு மண்டையை உடைக்கேருமோ என்ன என்ன அவர் தானே எல்லா பிரச்சனையும் காரணம். சோதர அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத் இப்ராஹிம்ல, கியாமத்து நாள்ல நாங்க ஷைத்தானை சந்திப்போமா? وقال الشيطان لما قضي الأمر إن الله وعدكم وعد الحق ووعدتكم. ஷைத்தான் சொல்லுவானா, அல்லாஹ் உனக்கு வாக்களித்தான், நானும் உனக்கு வாக்களித்தேன். சரிங்களா? அல்லாஹ் தன் வாக்கை நிறைவேற்றினான், நான் என் வாக்கில் மாறு செய்தேன். என்ன அதான் என் டியூட்டி. என் டியூட்டி என்ன? உங்களை ஏமாத்துறது தான் என் டியூட்டி. நான் எனது வாக்கில் என்ன செய்தேன்? மாறு செய்தேன். சொல்லிட்டு சொல்லுவானா, என்னைய ஏசாத, நான் உன்னைய பாதுகாக்க போறதும் இல்லை, நீ என்னைய பாதுகாக்க போறதும் இல்லை. நான் உன்னைய பாதுகாக்க போறதும் இல்லை, நீ என்னைய பாதுகாக்க போறதும் இல்லை. ஃபலா தலூமூனி, என்னைய ஏசாத, திட்டாத. நாங்க என்ன செய்வோம்? அடே நான் ஏன் உனையால தான்டா எல்லாம் அப்படி இப்படின்னு வார போது ஏசுவோமா இல்லையா? ஏசுவோம். அப்ப ஏசும் போது சொல்லுவானா, லா தலூமூனி, என்னை பழிக்காதே, வலூமு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் பழித்துக் கொள்ளுங்கள். சகோதரருடைய உண்மைதான். ஷைத்தான் வந்து எங்களை களத்துல கவுத்த போட்டு இருந்தாங்க, இல்லாட்டி காலில் மாஞ்ச போட்டு எங்களை ஆஹ் வர சொன்னானா? இல்ல. அப்படி அந்த புறா போற புறாவை இறக்குறதை காட்டுவாங்களே, என்ன இதே மாதிரி என்ன செஞ்சான், ஜோடிச்சு காட்டுனான். இதான் மாதிரியார் பாருங்க, ஆஹ் என்ன நடந்துச்சு, நாங்களும் அதுக்கு பின்னால போயிட்டோம். நேரம் எல்லாம் வேஸ்டா போச்சு. நேரம் எல்லாம் என்ன செஞ்சுட்டு பாருங்களேன், ஃபேஸ்புக்கு திறந்தா ஒன்றை தான் பார்ப்பாரு, அதுக்கப்புறம் ரெண்டாவது, அதுக்கப்புறம் மூணாவது, புறவு பார்த்தா ஒரு அவர் பேச்சு. யா அல்லாஹ், என்னத்துல சும்மா வேஸ்ட்ல ஒரு அவரை கழிச்சுட்டான். சகோதரர்களே, லைஃப்ன்றது என்ன? டைம் தான் லைஃப். அப்போ ஒரு அவர் ஒரு வேஸ்டா கழிஞ்சா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய லாஸ்ட் அது, எவ்வளவு பெரிய ஒரு தீமையை நாங்க வாழ்க்கையில செஞ்சிட்டோம். ஆனா இவ்வளவெல்லாம் செஞ்ச பிறகும் கூட பல மனுத்தியானங்களை வேஸ்ட் ஆக்கிட்டும் கூட வேஸ்ட் ஆக்கணுமோ என்ற கவலை கூட இல்லாம எழுப்போம்.
அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலையில இருக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். மார்க்கத்தை கற்றுக்கொள்வது சகோதரர்களே பல ஆயிரக்கணக்கான நன்மைகளை எங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இல்லைங்களா? குர்ஆனை நாங்க விளங்க விளங்க, ஹதீஸை நாங்க விளங்க விளங்க, நபிமார்களுடைய வரலாறுகளை படிக்க படிக்க, சஹாபாக்களுடைய வரலாறுகளை படிக்க படிக்க எங்களை ஈமான் என்ன செய்யும்? ஈமான் ஸ்ட்ராங் ஆகும். ஈமான் ஸ்ட்ராங் ஆக ஸ்ட்ராங் ஆக தான் என்ன செய்யும்? அமல்கள் செய்யறதுக்குரிய ஆர்வம் ஆசையெல்லாம் என்ன செய்யும்? வரும். அது எனவே அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். வார ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து Dawa நிலையத்துல கோர்ஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. எங்கேயாவது குரூப்பா வருவாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஏற்பாடும் செஞ்சு கொடுப்பாங்க. டின்னர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. ஒரு வருஷம் கோர்ஸை முடிச்சா அச்சு வேற கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. இடையில உம்ரா சான்ஸ்கள் வரும்போது படிக்கிற மாணவர்களுக்கு தான் ப்ரையாரிட்டி, அவங்களுக்கு தான் முதல் உரிமை, ரைட்டா? இப்படி எத்தனையோ ஏற்பாடு செஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு? எங்களுடைய நலனா நலனுக்காகத்தான். எனவே இதிலிருந்து பயன்பெற்றுக் கொள்வதற்கு நாம் என்ன செய்வோம்? நாம் முயற்சி செய்வோமாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. ஒரு மைக் கொண்டு அரேஞ்ச் பண்ண நல்லது. அடுத்த.